கடைசி பக்கம். முன்கதை சுருக்கம். பத்திரிகை ரிப்போர்ட்டர் சாராவின் புகைப்படத்தையும் கையெழுத்தையும் ஒரு எழுத்தாளர் தன் புத்தகத்தில் பயன்படுத்திவிட சாராவுக்கு கோபம் வருகிறது. அடுத்த நாள் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அந்த ஆசிரியரை பார்த்து தன் கோபத்தை காட்ட நினைக்கிறாள் சாரா. அதற்கு முன் நாம் சாராவின் பிளாஷ்பேக்கை அவளுக்கு தெரியாமல் எட்டி பார்க்க போகிறோம். அத்தியாயம் 2. அடர்த்தாடி இளைஞன். 2019 நவம்பர் 16 மாலை 4:20, சென்னை மடிப்பாக்கம் பஸ் ஸ்டாப். மாலை நேரம் மஞ்சள் நிற ஒளியோடு பஸ்ஸுக்கு காத்திருக்கும் மக்களின் முகங்களில் ஏதோ ஒரு அவசரம் தெரிந்தது. ஆனால் சாராவும் அவளது தோழி வின்சியும் கல்லூரி முடிந்து எந்த அவசரமும் இல்லாமல் வீட்டுக்கு போவதற்கு காத்திருந்தனர். இருவரும் இரண்டாம் ஆண்டு மாணவிகள். என்ன படிக்கிறார்கள், அவர்கள் அரியர் எதுவும் வைத்திருக்கிறார்களா என்று மண்டையை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது நமக்கு தேவையில்லாத விஷயம். கவனிக்க வேண்டிய விஷயம், அவர்கள் இருவரும் அங்கே இருந்த சில இளைஞர்களின் மனநலத்தை பாதித்து கொண்டிருந்தனர், அவர்கள் வயதுக்கே உரிய கவர்ச்சியுடன். அதே பஸ் ஸ்டாப்பில் இருந்த 8 அடி நீள சிமெண்ட் பெஞ்சில் ஏதோ சிந்தனையுடன் அமர்ந்திருந்தான் அவன். கவர்ச்சியாக இருந்தான். அடர் தாடி, ஷர்ட் முதல் ஷூ வரை நேர்த்தியான வகை. ஆனால் அவன் யாரோ ஒருவன். எனவே, நேற்று விஷாலோட காத்திருக்கும் தேவதைகள் நாவல் படித்தேன் சாரா, உன்ன மாதிரி இருந்தா அதில் வர ஹீரோயின் அனிதா என்று ஆரம்பித்தாள் வின்சி. நீயும் படிச்சிட்டியா? அவரே என்னோட வாழ்க்கையை ரகசியமாக பார்த்த மாதிரி எழுதுறாருல என்றாள் சாரா. ஒருவேளை நீயே அவர்கிட்ட போய் உன்னை பற்றி சொல்லிட்டு வந்துட்டியோ என்னவோ, கிண்டல் அடித்தாள் வின்சி. அட ஏண்டி நீ வேற, நானே அவரை ஒரு தடவையாவது பாத்திர மாட்டோமான்னு ஏங்கிட்டு இருக்கேன், சலித்து கொண்டாள் சாரா. இதெல்லாம் நாங்கள் காதல் கோட்டை படத்திலேயே பார்த்துட்டோம், புதுசாக ஏதாவது சொல்லுங்க மேடம், எனக்கு போர் அடிக்குது. திடீரென்று பின்னாலிருந்து ஆண் குரல் ஒலிக்க இருவரும் திடுக்கிட்டு திரும்பினார்கள். அந்த உரையாடல் துவங்குவதற்கு முன் சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்து சிந்தித்துக் கொண்டிருந்த அதே அடர்த்தாடி ஆசாமி இவர்களை பார்த்து கவர்ச்சியாக புன்னகைத்தான். அவன் தொடர்ந்தான், விஷால் எல்லாம் ஒரு எழுத்தாளனா? எங்கேயோ பார்த்து 4 வரி காப்பி அடிச்சுட்டா அவன் கவிஞனா எழுத்தாளனா? ரொமான்ஸ் எழுதுறதுன்னா லவ் பற்றி தெரியணும்.
சாரா உடனே தலை திருப்பி அவனை பார்த்தாள். யார் நீ என்றாள் கோபமாக. ஏய், நீ ஏன் நாங்க பேச ஒட்டு கேட்டுட்டு இருக்க? வின்சியும் கோபப்பட்டாள். அட, நான் யாரா இருந்தா என்னங்க, விஷால் பத்தி பேசிட்டு இருந்தீங்க, அதனால கவனிச்சேன். நிஜமாவே விஷால் புக் படிக்காதீங்க, காலேஜ் பிள்ளைங்க கெட்டு போயிருவீங்க என்று இலவச அறிவுரை வழங்கினான் அந்த அடர்தாடி. மிகச்சரியாக பெண்களின் தன்மானத்தை உரசியது அவன் வார்த்தைகள். மிஸ்டர், உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, அனாவசியமா எங்ககிட்ட வம்பிழுக்க வேணாம், அப்புறம் நாங்கள் போலீஸுக்கு போக வேண்டியிருக்கோம் சீறினாள் வின்சி. ஏதோ ஒரு பஸ் ஹாரன் சத்தத்துடன் பிரேக் அடித்து நிற்க அந்த ஹாரன் சத்தம் குறைந்த பிறகு அவன் அமைதியாக சொன்னான், பயப்படாதீங்க பொண்ணுங்களா, நான் இனிமே இங்கே நிற்க மாட்டேன். ஏன்னா என்று 10 வினாடி இடைவெளி விட்டவன், ஏன்னா என்னோட பஸ் வந்துடுச்சு, நாளைக்கு பார்க்கலாம், பாய் கேர்ள்ஸ் என்று சொல்லிவிட்டு அவசரமாக ஓடிப்போய் பேருந்தில் ஏறிக்கொண்டு இவர்களை பார்த்து கையசைத்தான். வின்சிக்கும் சாராவுக்கும் பயங்கர எரிச்சல். இரண்டு எரிச்சல். முதலில் அவன் இவர்களை ஒட்டு கேட்டது. இரண்டாவது இவர்களின் ஆதர்ச கவிஞன் எழுத்தாளன் விஷாலை அவன் தரக்குறைவாக பேசியது. அந்த ஆந்த மூஞ்சுக்காரனுக்கு மனசுல பெரிய மௌனராகம் கார்த்திக்குன்னு நினப்பு. நீ வாடி போய் ஒரு கோக் குடிச்சிட்டு வரலாம், டென்ஷன் பண்ணிட்டான் அவன் என்றாள் வின்சி சாராவிடம். சாரா அமைதியாக அவளுடன் நடந்தாள். நீங்கள் ஏதேனும் ஒரு புத்தக கடையில் நுழைந்து 10 சிறந்த நாவல்களை கேட்டால் கடைக்காரன் தருவதில் நிச்சயமாக 4 புத்தகங்கள் விஷால் எழுதியதாக இருக்கும். இளம் பெண்களின் கனவு எழுத்தாளன். அவனது நாவல்களில் வரும் கவிதைகளுக்காகவே ஏராளமான பெண்கள் தங்கள் அப்பா சம்பாதித்த காசை செலவு செய்து அவன் புத்தகங்களை வாங்குவார்கள். அவ்வளவு பெரிய கவிஞன் எழுத்தாளனை அவன் இவன் என்று ஏக வசனத்தில் அழைப்பது கூட தவறு. ஆனால் விஷாலுக்கு மரியாதை கொடுத்தால் பிடிக்காது. விஷால் 29 வயது இளைஞன், சிறந்த கவிஞன், ஏராளமான பெண்களின் கனவு காதலன். அவர்கள் விஷால் என்ற உருவத்தை ஒரு மாதிரி கற்பனை செய்து வைத்திருப்பார்கள். அவர்களிடம் தன் உண்மை முகம் இதுதான் என்று காட்டி அந்த இமேஜை உடைத்து கொள்ள விஷாலுக்கு விருப்பம் இல்லாததால் அவன் புகைப்படம் எந்த பத்திரிகையிலும் வெளியாகவில்லை. சிலர் அவனுக்கு மரியாதை கொடுத்து பேசும்போது அவன் 40 வயது அங்கிள் போல ஃபீல் பண்ணுவதால் விஷாலுக்கு மரியாதை பிடிக்காது. விஷால் என்ற எழுத்தாளன் கவிஞன் பற்றி அடுத்த அத்தியாயத்தில் விரிவாக பார்க்கலாம். இப்போது சாராவின் கதைக்கு போவோம் வாங்க.
என்னதான் சாராவை அந்த அடர்த்தாடி இளைஞன் எரிச்சல் படுத்தியிருந்தாலும் சாராவுக்கு இரவு 2 மணிக்கு திடீரென அவன் முகம் நினைவில் வந்தது. ச்சே, என்ன இது, யாரோ ஒரு பொறுக்கி, நான் ஏன் அவன் நினைக்கிறேன் என்று நினைத்தவாறு மீண்டும் தூங்கி போனாள் சாரா. அடுத்த நாள் அதே பஸ் ஸ்டாப், அதே நேரம். வின்சி இயல்பாக வந்தாலும் சாராவின் மனதில் ஒரு பயம் அல்லது எதிர்பார்ப்பு அல்லது என்னவென்றே தெரியாத உணர்வு. சாரா எதிர்பார்த்தது அல்லது எதிர்பாராதது போலவே அந்த அடர்த்தாடி இளைஞன் அங்கே நின்றிருந்தான். இன்னைக்கு மட்டும் ஏதாச்சும் பேசட்டும், அப்புறம் வச்சுக்கிறான் அவனை, மனதில் கருவி கொண்டாள் வின்சி. குட் ஈவினிங் மேடம்ஸ், நக்கலாக ஆரம்பித்தான் அடர்த்தாடி. பேசாமல் முறைத்தாள் வின்சி. சாரா வேறு திசையில் பார்க்க தொடங்கினாள். குட் ஈவினிங் சொன்னவங்களுக்கு திருப்பி குட் ஈவினிங் சொல்லாத பொண்ணுங்களுக்கு 29 வயசு வரலும் கல்யாணம் ஆகாதான், அப்புறம் அவங்க இஷ்டம். இதற்கும் எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லாமல் நின்றனர் பெண்கள். தன் கையில் இருந்த புத்தகத்தை பிரித்து விஷாலின் கவிதை ஒன்றை வாய்விட்டு வாசித்தான் அடர்த்தாடி. யாரும் என்னை முறைப்பதை கூட தாங்கிக் கொள்ள மாட்டாயே, நீயே என்னை மௌனம் என்ற ஆயுதம் கொண்டு தாக்கினால் நான் எங்கே போவேன் ஆறுதல் தேட? செம்ம கவிதை சார், ஃபீல் பண்ணி எழுதியிருக்கார் கவிஞர் என்றான் யாரோ ஒரு இளைஞன் சம்பந்தமே இல்லாமல் திடீரென. வின்சி தன் கைகளால் உதடுகளை பொத்தி சிரித்தாள். எரிச்சலாய் திரும்பினான் அடர்த்தாடி. யாரோ ஒரு கல்லூரி மாணவன். அதே எரிச்சலுடன் பதில் சொன்னான் அடர்த்தாடி. கிழிச்சான், செம்ம சேடிஸ்ட் மாதிரி எழுதியிருக்கான். இம்முறை சாராவுக்கு கோபம் வந்தது. வின்சியிடம் சத்தம் போட்டு சொன்னாள், கவிதைன்னா என்னன்னு கூட தெரியாத ஜென்மங்களுக்கு அது சேடிஸ்ட் மாதிரி தான் தெரியும். சாராவின் கோபத்தை கண்ட அடர்த்தாடி இளைஞன் பயப்படவில்லை, மாறாக உற்சாகமடைந்தான். ஆனால் வின்சி சரியாக புரிந்து கொண்டாள். ஏய் சாரா, அமைதியாரு, அவன் உன்னை பேச வைக்க ட்ரை பண்றான். ஆனால் சாரா அதை கேட்கும் மனநிலையில் இல்லை. நேராக அவன் அருகில் போனாள். அவன் சட்டையை கொத்தாக பிடித்து, ராஸ்கல், இன்னும் ஒரு வார்த்தை பேசுனா செருப்பு பிஞ்சிரும், ஜாக்கிரதை. ஆனால் அடர்த்தாடி இளைஞன் முகத்தை அப்பாவியாக வைத்துக்கொண்டு, எந்த செருப்பு மேடம், லெஃப்டா ரைட்டா என்றான்.